அண்ணா, இது நாட்டு கிடாரியா?
எடை வெட்டினேன்.
எவ்வளோண்ணா?
விலையாண்ணா இருபத்தஞ்சு
இருபத்தஞ்சாயிரம். செனை பிடிச்சிருச்சா?
இல்லைண்ணே,
ஆ, இதான் ஃபஸ்ட்டு. தலையித்தா?
ஆமாண்ணே.
ஆ, எவ்வளோ கேட்குறாங்கண்ணா? பத்தொம்பதாயிரம். கொடுக்கல. எவ்வளோ இருந்தால் கொடுப்பியா? இருபத்தி ஒன்றாயிரம்.
தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு எழுவத்தொன்று இருபது அறுபத்தி நாலு.
இது மாதிரி கிடாரி வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
அண்ணா, இது ஹெச்எப் கிடாரியா? ஹெச்எப் கிடாரியா? இது ஹெச்எப்பா? எவ்வளோண்ணா? என்ன விலை?
நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணாயிரம். பால் எவ்வளோ இருக்கும்?
பால் அஞ்சு நாலு.
ஒம்பது லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
அஞ்சாறு.
அஞ்சாவது. அண்ணா, இது ஹெச்எப்பா?
அரிசி
ஆ, பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் என்ன ஒரு பதினஞ்சு கறக்கு, பதினஞ்சு லிட்டர் கறக்கு.
ஆ, பதினஞ்சு லிட்ரு. எவ்வளோண்ணா விலை?
எல்லாம் அறுபது ரூபா சொல்கிறேன்.
அறுபதாயிரம். எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
மூணாயிரம்.
மூணாயிரத்து. இது சிந்து கிடாரியா?
ஆமாங்க, சிங்கிள்.
எவ்வளோண்ணா விலை?
சரிங்க. விலை பாஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
பதினஞ்சாயிரம்.
ஆமாங்க.
எத்தனை மாதம் கண்டுண்ணா இது?
இது ஒரு வருஷமாச்சுங்க.
ஒரு வருஷம்.
ஏன்?
வாங்க அவருக்கு அப்போ கொண்டு போய் நீ ஆ- ஆளு முறுக்கி விற்கணும் போங்க கொண்டு போ.
ஆ சூப்பராக போ. ஆகெல்லாம் இழுச்சு ஆகாதே சொல்லி ரெண்டு கட்டிங்க.
அண்ணா பாத்துக்கா, கடைசியில் அப்புறம்
அண்ணா, எவ்வளோக்கு வாங்குனீங்க?
நாற்பதாயிரத்துக்கு வாங்க, ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துருக்கோம்.
அது வீடியோ எடுக்கிறாரு அப்படியே சொல்றேன் வம்பு.
இந்த ஹச்எஃப் கிடாரி எவ்வளவு?
இங்கே எங்கே அவரு தான் ஓனர்.
கிடா கிடாரி எவ்வளவு?
எதுங்கண்ணா? இதுங்களா?
ஆ,
ரெண்டு தொண்ணூறுரூவா சொல்லுங்க.
ரெண்டு கிடாரி தொண்ணூறாயிரம்.
ஆ ஆமாங்க.
நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தஞ்சு எவ்வளோங்க?
இங்கே பாருங்க, முப்பத்தாறு.
சொல்லுங்க.
தொண்ணூறாயிரம் சொல்லுது.
ஆ, ரெண்டு கிடாரி.
ஆ, ஒவ்வொன்றும் நாற்பத்தி ஐயாயிரம்.
செனை பிடிச்சா?
செனை பிடிச்சா ஒரு லட்சம் ஆகும்.
ஆ,
ரெண்டு லட்சம் ரூபாய் ஆகும்.
என்ன செனை செனை பிடிக்கலன்னு.
ஒவ்வொன்றும் ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்கு. செனை குடி குடிக்க வைக்கணும். அதுக்கு தகுந்த பக்குவமா.
என்ன கிடாரி?
ஜெர்சிங்க.
ஜெர்சி. ஒரு கிடாரி என்ன விலை?
இதுங்களா?
ஆ,
இருபத்தஞ்சு, அது இருபத்தஞ்சு, அது முப்பத்தி மூணு, அது முப்பத்தாறு ரூபா சொல்லுங்க.
என்ன செனை பிடிக்கல.
என்ன சென்ன பிடிக்கலைங்க.
இது சின்ன
கேக்குறாருங்க.
ரெண்டு என்ன விலை?
பாருங்க, மாட்டுக்கு பாருங்க.
விலையை சொல்லுங்க, நான் மாட்டை பாத்துக்கிறேன்.
பாரு பாருங்க. ரெண்டு நாலு பல்லு நவ்வால் பல்லு தானே ரெண்டுமே.
விலையை சொல்லுங்க.
ரெண்டு கிடாரி தொண்ணூறாயிரம்.
ம் நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு.
நம்ம ஒரு வாரத்துக்கு வளர்த்தி ஒரு வளர்த்துக்கு வளர்த்தி கொண்டாந்தே நாற்பத்தி வயசு தான் கேட்பாங்க.
பல்லு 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 எவ்வளோ எத்தனை?
பல்லு நாலு பல்லுங்கிறேன்.
நாலு.
நாலு பல்லு ஆனால் அப்புறம் பல்லு சின்ன மாதிரி ஆகி ஆறு பல்லு மாதிரி ஆகி.
மூவாயிரம் நாலாயிரம் வரும்.
மூவாயிரம் நாலாயிரம். இது வழக்கவா? வழக்கு கேரளாவுக்கு போகுதா?
இது ஜாதி கண்ணுங்க, வளர்ப்பு கண்ணுங்க.
ஜாதிகள். ஆ, எவ்வளோக்கு வாங்கினீங்க?
ஏனுங்க பத்து ரூபான்னு கொடுத்துடலாமுங்க.
என்ன விலை? பத்தாயிரம்.
ஆமாங்க ஆமாங்க.
பத்தாயிரம்.
பன்னெண்டு ரூபா சொல்லுறது பத்து ரூபான்னு கொடுத்துடலாங்க.
ஆ, என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணும்?
என்னங்க
இதை வளர்க்குறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ஒரு ஆறு மாதம் ஆகுங்க. ஆறு ஏழு பத்து மாதம் ஆகுங்க. ஆ, பழம் படுறதுக்கே பத்து மாதம் ஆயிருங்க.
இது என்ன தேவை? சிந்துவா?
ஆ, சிந்து தானுங்க.
சிந்து கிடாரி,
ஆமாம், ஜெர்சி தானுங்க. ஆ ஆமாம்.
ஜெர்சி கிடாரி.
ஐயா கம்முன்னு இங்கே வருங்க.
நல்ல காசு விடப்பா, விடப்பா, கைத்து விடப்பா, விடப்பா,
இல்ல கண்ணு கண்ணு
விடப்பா. ஏ பாப்பா,
இது ஆகாதுங்க. கம்முன்னு ஆகாது மணி.
என்ன ஆகாது?
நீங்க ஏக்கருக்கெல்லாம் ஆகாது மணி.
விடப்பா விடப்பா விடப்பா, தெரியும் விடப்பா.
நான் வித்து விடுங்க. என்ன விடுறது?
அட ஒண்ணுக்கு ஆறு மாதிரி சொல்றேன் விடப்பா.
என்ன?
அட நானா சொல்லிக்கிறதா?
ஆமா, நீங்களே சொல்லுங்க.
விடப்பா விடப்பா, இங்க பா. பாட்டி வித்தான்னு சொல்ல, நான் சொல்லக்கூடாது.
பாக்கி எங்க அது போயிட்டாங்க கொடு.
பா
மலே என்ன இருக்கா?
சொல்லிட்டா விடையா காய்ச்சல் இழுத்துட்டு
சரி வரைக்கும்
விடப்பா. சொல்லி முடிஞ்சா விடப்பா.
இல்லைங்க, அதுக்கெல்லாம் கண்ணு இல்லை. நீ கம்மு இருக்கு. நான் இப்போ சொல்ல வேணாம். நான் பங்கு வைக்கிறேன். சொல்ல
ஏன் நான் சொல்லி முடிஞ்சு சொல்லியாச்சு கட்டையா?
இல்லம்மா, அம்மா கட்டாது பாபா, நம்ம கிட்ட வாங்கி கட்டாது கண்ணு. ஏதோ முப்பது இருக்கிற நாட்டுக்கண்ணு வேணுங்கிறது தான்.
ஆனா வீடு விளையாச்சுன்னு சொன்னா கேளு.
ஒன்றா இருக்கிற ராம நான் சங்கடப்படுத்தேன். இது வேண்டாம் சார்.
சொல்லியாச்சப்பா.
அப்புறம் என்ன கொண்டானே?
அட என்ன விளையாச்சு? வீடு விடப்பா கை.
கட்ட
அட சொன்னா கேளு.
இல்லை, நான் கேட்டு
பில்லு பில்லு
என்ன கிடாரி எவ்வளோ கேட்டியா?
பதிமூன்று.
பதிமூணாயிரத்தி ஐநூறு.
ஆமா, நாடு கிடையாது,
நாட்டு கிடாரி. காங்கேயமாண்ணா? காங்கேயம் கிடாரியா?
காங்கி கிடையாது, காங்கிரஸ் கிடையாது.
ஆ.
காஞ்சியும் கிடையாது.
பதிமூன்று கேட்டு இல்லைங்கிறாரு.
வாங்க.
இப்படி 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 அட
இல்லை, காகதுக்கா.
ஏ இது எப்படி?
சொன்ன கேளப்பா. ஏ அட பைக்கு பிடிச்சி போய் அழகாது.
ஏ வளர்ப்பு எவ்வளோ சொன்ன?
ஏன் நீங்க வேற பதிமூன்று சொல்லியாச்சு.
பல்லு எத்தனைண்ணா? ரெண்டு பல்லு. காலை எவ்வளோண்ணா?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
முப்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இருபத்தொம்பது ரூபா கேள்வி.
கொடுக்கல. எவ்வளோ இருந்தால் கொடுப்பியா?
முப்பது ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
முப்பதாயிரம். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா. Cell number.
அறுபத்தி மூணு எழுபத்தொம்பது ஐம்பத்தெட்டு முப்பத்தொம்போது ஐம்பத்தி ஏழு.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். ஐம்பதாயிரம்.
ஐம்பதாயிரம் சொல்றாருங்க.
எத்தனை ஆயிடுச்சு?
இது எத்தனை நேத்து? மூணா நேத்து.
ஆ, பால் எவ்வளோ இருக்கும்?
ஐம்பதாயிரம் சொல்றாரு.
பால் பால்
அஞ்சு அஞ்சு வராதுங்க, ஒரு நாலு மூணு ஏழு லிட்டர் வருங்க.
அது காங்கேயம் காளையா?
காங்கை காளைண்ணா.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு போடலையா?
பல்லு போடல. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
முப்பத்தேழு ரூபா சொன்னண்ணா.
ஆ, முப்பத்தி ஏழாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
முப்பத்தி மூன்றரைக்கு கொடுக்கல.
கொடுக்கல. முப்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துருவிய. நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு நூற்றி அறுபது அறுநூற்றி ஒன்று.
இதை மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
அண்ணா, இது காங்கேயம் காளையா?
ஆமாண்ணா.
எத்தனை பல்லுண்ணா?
பல் போடலிங்கண்ணா, ஒரு வருஷம் ஆகுது பல் போடுறது.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
முப்பது ரூபா சொல்லிச்சுங்க.
முப்பதாயிரம். நீங்கள் வியாபாரியா?
இல்லைங்க, காட்டுக்காரர்.
ஆ, எவ்வளோ இருந்தால் கொடுப்பீங்கண்ணா?
என்னங்கண்ணா?
எவ்வளோண்ணா கொடுப்பியா?
ஒரு இருபத்தாறு ரூபாய்னு கொடுக்கலாம்.
இருபத்தி ஆறாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
குடிமங்கலம் கொல்லுப்பாளையம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தாறுங்க எழுபத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டுங்க நாற்பத்தி நாலு நாற்பத்தாறு.
இதே மாதிரி காங்கேயம் காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கலாங்க.
வீட்டில் நிறைய வச்சிருக்கிய.
ஆ இல்லைங்க, ரெண்டு மூணு காலம் தான் இருக்குது.
ஆ சரி.
இளங்கணத்தை வாங்கி வைப்பாங்க. இவ தேர் பத்தன்னு வாங்கி இவ நான் ஆறு பத்த தேர் நாலு வாங்கணுங்க. இல்லை சந்திரா, பாக்குறேன் இதான் பாக்குறேன்.
அண்ணா, இது காங்கேயம் கண்டா?
ஆமாண்ணா, காயங்கன்றது
ஆ, கண்டு இது எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
ரெண்டு இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கணுங்க.
ரெண்டு.
வ- வ- வயலுக்கா?
இல்லைண்ணா, வியாபாரத்தை வாங்கிட்டு வந்தேண்ணா.
எங்கே கொண்டு போறீங்கண்ணா?
இங்கே சந்தைக்கு கொண்டு வந்தேன், குடிமானத்துலேருந்து விற்கிறதுக்கு.
ஆ சரி சரி. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏழு பத்தொம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
கொடுக்கல.
கொடுக்கலிங்க.
எவ்வளோ இருந்தால் கொடுப்பியா?
ஏதோ ஒரு ஒரு ஆயிரம் ரூபா லாபமாக தானே கொடுக்க முடியும்.
ஆ ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எல்லாம் தள்ளி கேட்குறாங்க. ஏண்ணா தொண்ணூத்தொம்பதுங்க, நாற்பதுங்க, தொண்ணூத்தொன்னுங்க, அறுபத்தி நாலு அறுபத்தேழு.
ஆ ஆ இந்த மாதிரி கன்று வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாண்ணா.